ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஆரோக்கியமாக வாழ பழமை ஆரோக்கியம் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். ஆரோக்கியமாக வாழ்ந்திட நம்ம சேனலில் வந்து எல்லாமே சிம்பிளான டிப்ஸ் தாங்க. பட் எல்லாம் பக்கா டிப்ஸு பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இப்போ என்ன டிப்ஸோட வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான டிப்ஸ் தான். முகம் பல பலன்னு இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அப்படி என்னன்னா ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். இதுக்கு வந்து ஆவாரம் பூ சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஆவாரம் பூவை வந்து பூ வந்து கிராமத்து சைடு வந்து ஈஸியாகவே கிடைச்சிரும். இந்த ஆவாரம் பூ வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்களே அதை கொண்டு வந்து வெயிலில் காய வச்சு நீங்களே பொடி செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி வந்து நான் கிராமத்து சைடில் இல்லை, எனக்கு வந்து கிடைக்காது பூ வந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா, பூ அந்த பொடி வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச பூவை வந்து நீங்களே உலர்த்தி பொடி செய்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த பொடியில் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற அளவு தான். ஸோ ஒரு 1.5 ஸ்பூனோ இல்லை 1 ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூன் அளவோ, ஸோ எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அந்த பூவோட பொடி எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு வந்து கடலை மாவு எடுங்க. ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியோ அப்படி இல்லை பாலோ ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டில் எதை வேணாலும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு ஆக்கிட்டு அதை வந்து ஃபேஸில் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். இதை நானே யூஸ் பண்ணியிருக்கேன். ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் கழித்து இல்லை ஒரு 40 மினிட்ஸ் கழித்து ஃபேஸை வந்து நம்ம சோப்போ அப்படி இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் க்ரீமை வச்சு இது பண்ணாதீங்க. ஏதோ பயத்தம்பருப்பு மாவு அந்த மாதிரி ஏதாவது வச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சோப்பை வச்சு கூட வாஷ் பண்ணலாம். பயத்தம்பருப்பு மாவு வச்சு அதை வாஷ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா பளபளன்னு ஒரு வசீகரமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கும். ரொம்பவே வந்து கட்டாயம் வந்து ஒர்க் ஆகும். பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.